பெரியாரை பர்ஃபெக்ட் லீடர், பர்ஃபெக்ட் கைட், ஒரு பர்ஃபெக்ட் ஹியூமன் பீயிங் என்று பார்க்க வேண்டாம். அவர் திடீர்னு ஒரு நாள் ஆகாயத்திலேருந்து வந்து உதித்தவர் அல்ல. எதையுமே எடுத்து காட்டாமல் சொல்லிட்டு நீங்க எனக்கு ஆதாரம் கொடுங்கன்னு சொல்றது இது என்னது, தர்க்கமா குதர்க்கமா? நீங்க தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்னா நீங்க இந்த தேதியில இந்த ஊர்ல பேசினாரு, இந்த இடத்துல எழுதியிருக்கிறாரு, ஒரு தரம் இல்லை பல தரம் சொல்லியிருக்கிறாரு, நீங்க எடுத்து காட்டுறீங்க, காட்ட முடியும். ஆனா இது வந்து பொய்.
ம்.
இதை ஒத்துக்கொள்ளுகிற அறிவு நாணயம் அவருக்கு இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மென்மையா, நாசுக்கா, ரொம்ப நுட்பமா பேசக்கூடியவர் அல்ல. எதையுமே மட்டையடியா பேசக்கூடியவர். அந்த பாணியில இது வந்துருச்சு. இஸ்லாமியரை பற்றி இவங்க எடுத்து காட்டது. இஸ்லாமியருக்கு எதிராக அவர் என்ன தீர்மானம் இயற்றினார், எந்த கொள்கை அறிக்கையில் இஸ்லாமியரை அவர் கொச்சையா பேசினார், அந்த மலம் என்றாலும் தங்கத்தட்டில் வச்சா ஏற்றுக்க முடியாது திருக்குறளை பத்தி சொல்லலை. அவர் தான் பாடுபட்டார், வேறு யாரும் பாடுபடலைன்னு யாருமே சொல்லலை, பெரியாரே சொல்லலை. அவர் எவ்வளோ பேருக்கு புத்தர் கௌதமன்லாம் பேர் வைப்பார், சித்தார்த்தன்லாம் பேர் வைப்பார். எனவே புத்தர் காலத்துல தொடங்கி வரலாற்றில் பல பேர் பல கட்டங்களில் பாடுபட்டிருக்கிறார். ஆனைமுத்து பெரியார் வழியில் பெரியார் பெருந்தொண்டராக சமூக நீதிக்காக உழைத்தார். பெரியார் தொண்டர் உழைத்தார்னு ஒத்துக்குவீங்க, ஆனா பெரியார் உழைத்தார்னு ஒத்துக்க மாட்டீங்களா? பெரியார் உருவாக்கிய அந்த சூழல், அதாவது வந்து எல்லாரும் படிக்க முடியுங்கிற ஒரு வாய்ப்பு, தமிழில் ஒரு மறுமலர்ச்சிக்கான வாய்ப்பை அது தோற்றுவித்தது. திருவிக்காவுக்கு பங்கு இருக்கு, பாரதியாருக்கு பங்கு இருக்கு, பாரதிதாசனுக்கு பங்கு இருக்கு, இன்னும் பல அறிஞர்கள் இருக்கிறாங்க. நாவலர் சோமசுந்தர பாரதியார், ராபி சேது பிள்ளை எல்லாம் இருக்கு. ஆனா இவங்கள ஈக்கம் வைத்து நடத்தி கொண்டது ஒரு இவராக தானே இருக்கார்.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய சில விஷயங்கள் சர்ச்சையா இருக்கு. குறிப்பாக பெரியார் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா யாரோட வேணாலும், அது அம்மா யாரோட இருந்தாலும் நீங்கள் உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு விஷயம். அதற்கு ஆதாரம் கேட்குறாங்க, நீங்க தான் அதை வெளியிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. நீங்க பெரியாரை குறித்தும் தமிழ் தேசியம் குறித்தும் அம்பேத்கர் இது எல்லா விஷயமும் ஒரு ஆளுமையானவர். பெரியார் அப்படி சொல்லியிருக்கிறாரா? இந்த எழுந்திருக்கிற சர்ச்சைகளை எப்படி பாக்குறீங்க?
சீமான் மேற்கோளாக தந்திருக்கிற அந்த வாசகம் பெரியார் ஒருபோதும் சொன்னதில்லை. வேற யாராவது சொல்லி மேற்கோள் காட்டியிருக்கலாம், இல்லை ஏதாவது புராண கதைகளிலிருந்து அப்படி ஒரு வசனம் இருப்பதாக எடுத்து காட்டுறாங்க சில பேர். அதை வெட்டி ஒட்டி இவங்க பயன்படுத்தலாம். ஒன்று தான் தெளிவாயிடுச்சு, என்னன்னா சீமான் கையில் ஆதாரம் இருந்தால் உடனே அவர் எடுத்து காட்டியிருக்கலாமே.
ஆதாரம் உங்கள்கிட்ட தான் இருக்குன்னு சொன்னால் அப்போ உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லாமல் தான் பேசியிருக்கிறீங்கன்னு தான் நான்.
ம்.
நான் பெரியார் எழுதுனது எதுவும் வேதம் அல்ல, அதாவது மறைபொருள் அல்ல, எல்லாம் வெளிப்படையானது, எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியது. நீங்கள் நாட்டுடைமை ஆக்கினாலும் நாட்டுடைமை ஆக்கவில்லை என்றாலும் குடியரசு இதழ் தொகுப்பு அனைத்தையும் தோழர் கொளத்தூர்மணி முயற்சியில் பெரியார் திராவிடர் கழகம் அன்னைக்கு வெளியிட்டுட்டாங்க. அதே போல் பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே பெரியாருடைய கருத்துக்கள் எழுத்துக்களை தொகுத்து பெரியார் சிந்தனை தொகுதியை ஆனைமுத்து வெளியிட்டுட்டார். பெரியாரிடம் காட்டு, பெரியாரிடம் ஒப்புதல் பெற்று பெரியாரின் முன்னுரையோடு வெளியிட்டுட்டார். இதை தவிர பெரியாருடைய எத்தனையோ கட்டுரைகள் நூல்கள் வெளிவந்திருக்கு. இப்போ பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் வெளியிட்டிருக்கிறார். இவர் இன்ன கட்டுரையில் வந்தது, இன்ன ஏட்டில் வந்தது, இன்ன புத்தகத்தில் வந்ததுன்னு சொன்னால் அது எங்கேருந்து அவர் எடுத்து காட்ட முடியலனாலும் மற்றவங்க அதை எடுத்து காட்டலாம். யாரும் அதை மறைச்சி வச்சில்லை. இப்போ ஏற்கனவே சந்துரு அவர்கள் ஒரு வழக்கில் தீர்ப்பு வழங்கும் போது பெரியாருடைய கருத்து கருத்துக்கள் சமுதாயத்திற்கே சொந்தம், மக்கள் அனைவருக்கும் சொந்தம், அதில் யாரும் தனி உரிமை கோர முடியாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறார். இந்த குடியரசு வெளியீடு சம்பந்தமான வழக்கிலே தீர்ப்பு கொடுத்துருக்கார். அதனால இப்ப சீமானுக்கு என்ன எதுல இருக்குன்னு சொன்னா அதை எடுத்து காட்டலாம். சரி, எதையுமே எடுத்து காட்டாமல் சொல்லிட்டு நீங்க எனக்கு ஆதாரம் கொடுங்கன்னு சொல்றது இது என்னது, தர்க்கமா குதர்க்கமா? இது வெறும் குதர்க்கம் தானே.
ம்.
அப்ப தெளிவா ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, ஆதாரம் இல்லாமல் பேசியிருக்கிறார், இதானே.
ம்.
இப்போ நீங்க தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்னா நீங்க இந்த தேதியில இந்த ஊர்ல பேசினாரு, இந்த இடத்துல எழுதியிருக்கிறாரு, ஒரு தரம் இல்லை பல தரம் சொல்லியிருக்காரு, நீங்க எடுத்து காட்டுறீங்க, காட்ட முடியும். நீங்க அதன் அது அதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு விவாதிக்க முடியுமே தவிர பெரியார் அப்படி பேசவே இல்லையே அப்படின்னு யாரும் விவாதிக்க முடியாது. ஆனா இது அப்படி இல்லை, பெரியார் அப்படி பேசவே இல்லை. நீங்க இட்டுக்கட்டி ஒன்றை சொல்லுகிறீங்க, அவர் மேல குற்றச்சாட்டா சொல்றீங்க, உங்களால் ஆதாரமும் காட்ட முடியலை.
ம்.
அப்ப நீங்க மன்னிப்பு கேட்டு அந்த கருத்தை பின்வாங்கி கொள்ளணும். பெரியார் அப்படி எதுவும் சொல்லலை, எனக்கு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அல்ல நான் கேள்விப்பட்ட செய்தி, இல்லை எனக்கு கனவுல அந்த செய்தி வந்துருச்சு, அதை நம்பி நான் சொல்லிட்டேன், தவறுதான், மன்னியுங்கள்னு கேட்டுட்டு போங்களேன்.
ம்.
நீங்கள் மற்ற கருத்துக்களை வந்து எடுத்து பேசுங்க, வலியுறுத்தி பேசுங்க.
ம்.
இப்படி சொல்லிட்டாரு, தமிழை பழிச்சுட்டாரு, எல்லாத்தையும் நீங்கள் பேசுங்க.
ம்.
தமிழோ வெண்மணியோ வேற என்னென்ன நீங்கள் பேச விரும்பினாலும் நீங்கள் பேசலாம், யாரும் தடுக்க போகிறதில்லை. ஆனால் இது வந்து பொய்.
ம்.
இதை ஒத்துக்கொள்ளுகிற அறிவு நாணயம் அவருக்கு இல்லை.
ம்.
பெரியார் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை அறிவு நாணயம் இருக்க வேண்டும்னு சொல்வார். தான் தவறாக சொல்லிட்டோம், இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி சொல்லிட்டோம்னு அதை ஒத்துக்கொள்ளுகிற அறிவு நாணயம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் கருத்துக்கு ஆதரவாக அவருடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்தி தொலைக்காட்சியில் விவாதங்களுக்கு வரக்கூடிய அவருடைய தம்பிகள் அவங்களும் என்ன சொல்லலைன்னா, seeman சொன்னது போலத்தான் பெண்கள் தொடர்பாக பெரியார் சொல்லி இருக்கிறாரு என்று அவங்களும் ஆதாரம் காட்டல. அவங்களும் என்ன பண்றாங்க, அதை தவிர மற்றவங்களுக்கு நாங்கள் ஆதாரம் காட்டுறோம், வெண்மணிக்கு ஆதாரம் காட்டுறோம், தமிழை பற்றி பேசியதுக்கு ஆதாரம் காட்டுறோம் என்று இதை பற்றி யாருமே எந்த சான்றும் எடுத்து காட்டவில்லை. அல்லது குறைஞ்சது அவங்களாவது என்ன பண்ணணும்னா, seeman சொல்லியிருக்கிறது போல பெரியார் எங்கேயும் பேசலை, அவர் தவறாக தான் சொல்லியிருக்கிறாரு, அல்லது அவர் ஆதாரம் காட்டுவார், நாங்களும் கா காத்திருக்கிறோம் என்று சொன்னால் பரவாயில்ல. அதனால பெ seeman ஒரு பொய்யர், பொய் சொல்லி பெரியாரை இழிவுபடுத்த முற்பட்டிருக்கிறார்.
ம்.
அதான்
இல்ல அதான் முதல்ல இதே நாம் தமிழர் கட்சி தான் seeman அவர்களை தங்களுடைய அந்த கொள்கையை வ- வழிகாட்டிய தலைவராக ஏத்துக்கல, வழிகாட்டின்னு சொன்னாங்க. சமூக நீதிக்கு பெரியார் மட்டும் போராடல, எல்லோரும் போராடி இருக்காரு, அது போல பெரியாரும் போராடி இருக்காரு, பெண்ணுரிமை இப்படிலாம் சொன்னாரு. இப்படிலாம் சொன்னவர் இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான, பெண்ணுரிமைக்கு எதிரானவர் பெரியார், சமூக நீதிக்கு எதிரானவர் பெரியார் அப்படிங்கிற இடத்துக்கு தள்ளப்பட்டதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இந்த இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
போதை பத்தலைன்னா மேலே மேலே ஏறி போகும், கொஞ்சம் பேதையில் கொஞ்சமாக உளருவாங்க. போதை ரொம்ப தலைக்கேறி போச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னே சொல்ல முடியாது, என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. அவருக்கு இந்த திராவிட வெறுப்பு, பெரியார் வெறுப்பு என்ற போதை தலைக்கேறிடுச்சு. முதல்ல கொஞ்சம் அளவாக நிதானம் இருந்துச்சு, அதிகம் தடுமாறாமல் சிலவற்றை சொல்லி சமாளிக்க முடிஞ்சுச்சு. அவரும் பாடுபட்டார், அது வேணா ஒத்துக்குவோம். அவர்தான் பாடுபட்டார், அவர்தான் பாடுபட்டார், வேறு யாரும் பாடுபடலைன்னு யாருமே சொல்லலை, பெரியாரே சொல்லலை இல்லையா? அவர் எவ்வளோ பேருக்கு புத்தர் கௌதமன்லாம் பேர் வைப்பார், சித்தார்த்தன்லாம் பேர் வைப்பார். எனவே புத்தர் காலத்தில் தொடங்கி வரலாற்றில் பல பேர் பல கட்டங்களில் பாடுபட்டிருக்கிறார். அசோக மன்னர் பாடுபட்டார், பௌத்தத்தினுடைய கருத்துக்களை பரப்புவதற்காக பாடுபட்டார். இப்போ நம்ம காலத்தில் ஜோதிபா ஃபுலே இருக்கிறாரு, அம்பேத்கர் இருக்கிறாரு. அம்பேத்கரே தன்னுடைய குருநாதர்கள்னு ஜோதிபா ஃபுலே உட்பட மூன்று பேரை குறிப்பிடுறாரு. அதனால ஒன்று இதெல்லாம் ஒரு பெரிய பெரியார் மட்டும்தான், பெரியாரை தவிர யாருமே செய்யவில்லை என்று யாராவது வாதிடுற மாதிரி வைத்துக்கொண்டு நீங்கள் வாதம் பண்ண வேண்டிய தேவையே இல்லை.
ம்.
பெரியாரும் பாடுபட்டார், திராவிட இயக்கம் உழைத்தது.
இல்ல பெரியார் வந்து ஒரு சமூக நீதி தலைவரா? ஆனைமுத்தையா சமூக நீதி தலைவர்னு சொல்லலாம், பெரியார் எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
நீங்க வல்லவன்ட்ட, வாலாசா வல்லவன்ட்ட கேட்டு பார்க்க சொல்லுங்க. ஆனைமுத்து தான் முதல்ல. ஆனைமுத்து அப்படி சொல்லுவாரா? ஆனைமுத்து பெரியார் வழியில் பெரியார் பெருந்தொண்டராக சமூக நீதிக்காக உழைத்தார். இப்ப பெரியார் தொண்டர் உழைத்தார்னு ஒத்துக்குவீங்க, ஆனா பெரியார் உழைத்தார்னு ஒத்துக்க மாட்டீங்களா?
ம்.
பெரியாரிடமிருந்து பெரியாருடைய சில பார்வைகளில் ஆனைமுத்து கருத்து வேறுபாடுகள் தெரிவிச்சிருக்கிறார். மொழிக் கொள்கை தொடர்பான பெரியார் சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். தமிழ் வழி கல்விக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் நான் நிராகரிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். ஆனா இந்த சமூக நீதிக்கான போராட்டத்தில் பெரியார் வந்து சரியா செய்யலை, நான் தான் சரியா செய்யறேன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா? எப்பயாவது சொன்னாரா? பெரியாரிடமிருந்து கற்றுக்கொண்ட அறிவும் பெரியாரிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஊக்கமும் அதை வைத்துதான் ஆனைமுத்து சமூக நீதி களத்துல பணியாற்ற.
இல்ல அதே போல இன்னொரு விஷயம் ஒரு சாரமா ஒண்ணு வைக்கிறாரு.
அ பெரியார் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர். இஸ்லா இந்த இஸ்லாமியர்கள் இவங்கெல்லாம் வெளிநாட்டவர்கள் அப்படின்னு சொன்னதாக சொல்றாரு. பெரியார் அப்படி இஸ்லாமியர்களை எதிராக நிறுத்தினாரா?
அதாவது இஸ்லாம் என்பது இழிவு போக்கும் வழி என்று அவரே சொல்லியிருக்கார், எழுதியே இருக்கிறார். இன்னும் அம்பேத்கர் கூட ஏதோ ஒரு கட்டத்தில் இந்து மதத்தை விட்டு வெளியேறணும்னு முடிவெடுக்கும் போது பல்வேறு தாழ்த்தப்பட்ட மக்களுடைய சார்பாளர்களையும் மாநாடாக கூட்டி அவர் யோசனை வைக்கிறார். அவர் இஸ்லாத்தையும் பரிசீலனை செஞ்சார். இஸ்லாத்துக்கு போனால் இழிவு போனால் இஸ்லாத்துக்கு மாறுங்கன்னு சொன்னார்.
ம்.
பிற்காலத்தில் தான் பலவற்றையும் ஆய்ந்து பார்த்துட்டு பௌத்தத்தை அவர் தேர்ந்தெடுக்கிறார். இஸ்லாம் அவருடைய கருத்தில் இருந்துச்சு அம்பேத்கர். பெரியாரும் அதே போல் இஸ்லாத்திற்கு சென்றால் இழிவு போகும் என்று எழுதியதெல்லாம் உண்டு. என்ன முக்கியமாக முக்கிய பார்க்கணும்னா, அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மென்மையா, நாசுக்கா, ரொம்ப நுட்பமாக பேசக்கூடியவர் அல்ல. எதையுமே மட்டையடியாக பேசக்கூடியவர். அந்த பாணியில இது வந்துருச்சு.
ம்.
இஸ்லாமியரை பற்றி இவங்க எடுத்து காட்டக்கூடிய பகுதியெல்லாம் அப்படி வந்ததுதான். நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, பெரியார் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் என்னென்ன பேசினார் என்பதை காட்டிலும் வாழ்நாள் முழுவதிலும் அவர் எந்த கொள்கையை கடைபிடித்தார், மாநாட்டுக்கு மாநாடு என்ன தீர்மானங்களை இயற்றினார், என்ன போராட்ட திட்டங்களை வகுத்தார், இஸ்லாமியருக்கு எதிராக அவர் என்ன தீர்மானம் இயற்றினார், எந்த கொள்கை அறிக்கையில் இஸ்லாமியரை அவர் கொச்சையா பேசினார், ஒரு மேடையில் ஒரு பேச்சில் அந்த பேச்சு அவருடைய அந்த வேகம் கோபத்தினுடைய வெளிப்பாடாக சில சொற்கள் வருது. வராமல் இருந்தால் நல்லதுங்கிறது வேற விஷயம், அது அவரால் முடியும். நான் பார்த்துருக்கிறேன், திருவாரூர் கோயிலில் ஒரு பக்கம் தேர் திருவிழா நடக்கும், கோயில் திருவிழா நடக்கும், தெப்பம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த பக்தர் கூட்டத்துக்கு நடுப்புற பெரியார் கூட்டம் நடக்கும். தஞ்சாவூர்ல, இதுல திருவாரூர்ல பக்தர் கூட்டம் அலைமோதிக்கிட்டு இருக்கும். திராவிடர் கழகம் அங்க ஒரு பெரியார் கூட்டத்தை போடுவாங்க, காங்கிரஸ்ல அதுக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த மேடையில பெரியார் சொல்லுவாரு, இந்த குளத்துல கமலாலய குளத்துல தெப்பம் சுத்தி வந்துகிட்டு இருக்குல்ல, அதை பார்த்துட்டு சொல்லுவார், தெப்பமா வெங்காயம் சாமியா ஓட்டுது அப்படிம்பாரு
ம்.
அப்படிம்பாரு. அது அந்த பக்தர் கூட்டம் ரசிக்கும். இவர் ஏதோ தங்கள் மதத்தை துன்புறுத்திட்டாரு, மதத்தை கடவுளை பழிச்சுட்டாலாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. இவர் பெரியார் அவர்களுக்கு வேற ஒரு காரியத்துக்கு வேணும், இந்த வேலைக்கு அவர் பெரியார் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதை நகைச்சுவையாக தான் எடுத்துக்குவாங்க.
ம்.
அதனால அது ஒன்றும் பெரிய ஆச்சரியம்லாம் ஒன்றுமே இல்லை.
ம். சரி, அது இதோட தொடர்ச்சியா இன்னொன்னுங்கய்யா. அ பெரியார் அவர்கள வந்து ஒரு தமிழ் மொழிக்கு எதிரானவர், தமிழர்களுக்கு எதிரானவர் அப்படின்ற மாரி ஒரு கான்டெஸ்ட் வைக்குது. அ தமிழறிஞர்கள் நிறைய பேர் பெரியாரோட அன்னைக்கு சேர்ந்து பயணிச்சிருக்கிறாங்க. ஆனா பெரியார் வந்து ஒரு தமிழுக்கு எதிராக நிறுத்துவத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, அவர் வந்து அறிவியல் சார்ந்த ஒரு வளர்ச்சியை நேசிக்கிறார். தமிழ் மக்கள் இந்த மத ஆசாரங்கள் மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடக்கிறவர்களை அதை விட்டு மீட்டு கொண்டு வந்து அறிவியல் பார்வை கொண்டவர்களா மாற்றணும், அறிவியல் கல்வி புகட்டணும் என்று நினைக்கிறார். அவருடைய புரிதலில், அன்றைக்கு இருந்த அவருடைய புரிதலில் தமிழ்ல என்ன இருக்கு, எல்லாம் பக்தி இலக்கியம் தான் இருக்கு. ஆனா ஆங்கிலத்துல தான் அந்த புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வருது. எனவே எல்லாரும் இங்கிலீஷ் படித்தா நல்லா வளரலாம். அவர் பெரிய அளவில் இங்கிலீஷ்லாம் படித்தவர் இல்லை. ஆனால் இங்கிலீஷ் படிக்கணும், படித்தா எல்லாரும் வளரலாம். இந்த இங்கிலீஷ் படிப்புக்கு எதிராக என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் சாடுறார். அதே நேரத்தில் பெரியார் உருவாக்கிய அந்த புதிய சமூக சூழல் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியமானது. நான் தனித்தமிழ் இயக்கம் பற்றிய கட்டுரையிலே சொல்லுவேன், கைலாசபதியே எழுதியிருக்கிறார். பெரியார் உருவாக்கிய அந்த சூழல், அதாவது வந்து எல்லாரும் படிக்க முடியுங்கிற ஒரு வாய்ப்பு, ஆண் பெண் நிகர் என்ற அந்த கொள்கை, சாதி வேறுபாடுகளை களைவது, மத மூடநம்பிக்கைகளை களைவது, இது தமிழில் ஒரு மறுமலர்ச்சிக்கான வாய்ப்பை அது தோற்றுவித்தது. இப்போ அதில் அவருக்கு மட்டும் பங்கு இல்லை, திருவிக்காவுக்கு பங்கு இருக்கு, பாரதியாருக்கு பங்கு இருக்கு, பாரதிதாசனுக்கு பங்கு இருக்கு, இன்னும் பல அறிஞர்கள் இருக்கிறாங்க. நாவலர் சோமசுந்தர பாரதியார், ராபி சேது பிள்ளை எல்லாம் இருக்கு. ஆனா இவங்கள இயக்கம் வைத்து நடத்தி கொண்டது ஒரு இவராக தானே இருக்கார். இப்ப அண்ணாவுக்கும் பங்கு இருக்கு, அண்ணா இவருக்கு தளபதியா தானே இருக்கார். அப்ப இதை லீட் பண்றவர், முன்னுக்கு நின்று எடுத்துட்டு போறவர் யாருன்னா பெரியார். எனவே பெரியார் அறிந்தோ அறியாமலோ தனித்தமிழ் இயக்கம் உருவாவதற்கும் வளருவதற்கும் தமிழ் விழிப்பு ஏற்படுவதற்கும் பங்காற்றினார். அந்த காரணத்தினாலதான் பெரியாருக்கு நெருக்கமா இருந்தவர்கள் பொன்னம்பலனார் இருந்தார். பொன்னம்பலனார் தான் பாரதிதாசனையே தனித்தமிழ் எழுதுவதற்கு தூண்டினார். பாரதிதாசன் சக்தி அது இதெல்லாம் எழுதிட்டு இருந்தார். பாரதியார் மாதிரி தான் அவருடைய வார்த்தைகளும் வந்துகிட்டு இருக்கும். எங்கெங்கு காணினும் சக்தி கடா ஏழு கடல் அவள் வண்ணமடாங்கிறதான் பாரதிதாசன் எழுதிய, பாரதியார் சொல்லி பாரதிதாசன் எழுதிய முதல் பாட்டு. அது முருகன் சுப்பிரமணிய துதி அமுது அது. அப்ப பக்தி பாடல் எழுதி கொண்டு வடமொழி கலப்போடு எழுதி கொண்டு அப்படியெல்லாம் இருந்த பாரதிதாசனை ஒரு பகுத்தறிவாளராக தனித்தமிழில் எழுத தூண்டியவர் திருமயம் பொம்பள பொன்னம்பலனார். அவரு பெரியாருடைய அணுக்க தொண்டர். அவர் கூடவே இருந்து பாரதிதாசனை பற்றி ஆய்வுகள் செய்தவர் முனைவர் ராமநாதன். இப்படி நிறைய பேரை நம்ம பட்டியலிட்டு சொல்லலாம். எப்படி இவங்களுக்கெல்லாம் தெரியாத பெரியார் இப்படி இருக்கிறாருன்னு. இப்போ மறைமலை அடிகள் இருந்தார், தனித்தமிழ் அறிஞர். ஆனா இந்திய போராட்டத்தில் யார் கூட நிற்கிறாரு? பெரியார் கூட தான் நிற்கிறார். இன்னும் சொல்ல போனால் பச்சை பெண்கள் உள்ள ஒரு கூட்டம் நடக்குது, இந்த திருவள்ளுவர் ஆண்டு மற்றது தீர்மானிக்கிறதுக்கெல்லாம். அதுல மறைமலை அடிகள் சில கருத்துக்களை எல்லாம் முன் வச்சு, பெரியார் இங்க இருக்கிறார், அவர் இதெல்லாம் ஒத்துக்குவாரா என்னமோ தெரியல அப்படின்னு சொல்றார். பெரியார் உடனே சொல்றாரு, நான் ஏற்றுக்கொள்கிறேன், திருவள்ளுவர் ஆண்டு குறிப்பது மற்ற என்னென்ன சொல்றீங்களோ அதை ஏற்றுக்கொள்றேன். எனக்கு என்ன தெரியும், தமிழறிஞர் தானே சொல்ல வேண்டும். இது தனக்கு ஏதாவது ஒன்று தெரியலன்னா தமிழறிஞர்கள் சொல்லிக் கொடுக்கட்டும். திருக்குறளை பற்றி தான் சரியா தெரிஞ்சுக்காம இருந்தேன். அப்போ அறிஞர்கள் எனக்கு சொல்லி கொடுத்தார்கள் திருக்குறள் இப்படிப்பட்டதுன்னு. இன்னைக்கும் திருக்குறளில் சில குறைகள் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஆனால் மொத்தத்தில் அதுதான் தமிழனுடைய இலக்கியம். திருக்குறளை விட்டால் நமக்கு வேற வழி இல்லை என்று திருக்குறள் மாநாடுகள் நடத்துறார்.
அதை மலம் சொன்னது உண்மையா?
அவர் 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 வந்து அவரு அவருடைய கருத்தாக அதை சொல்றது இல்லைங்க.
திருக்குறளை மலம் சொன்னாரா?
ஒரு உதாரணம் ஒன்று சொல்றாரு. ஏதாவது ஒரு இலக்கியம் இருக்கு, அதை நம்ம போற்றுறோம் என்று சொன்னால் அதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும், அதற்குரியதை செய்யணும், எதை தள்ளணுமோ அதை தள்ளணும். அந்த இடம் அந்த சூழல் சொல்லுகிற போது அந்த மலம் என்றாலும் தங்கத்தட்டில் வச்சா ஏற்றுக்க முடியாதுன்னு திருக்குறளை பற்றி சொல்லலை, இந்த அணுகுமுறையை பற்றி சொல்றார். தங்கத்தட்டில் வச்சு கொடுத்தா மலத்தை ஏற்றுக்குவோமா? ஒரு நல்ல இலக்கியம், இப்போ கம்பராமாயணத்தை எடுத்துக்கிறோம், ரொம்ப சிறந்த இலக்கியம், எக்கச்சக்கமான இலக்கிய சுவை நிறைந்தது. அதுக்காக அதை ஒத்துக்க முடியாது நம்ம. அது மாதிரி எதுவாக இருந்தாலும் குறைபாடு என்றால் தள்ளிவிட வேண்டும். தங்கத்தட்டில் வச்சு கொடு வைத்திருந்தால் மலமாக இருந்தாலும் தள்ளிவிட வேண்டும். ஆனால் திருக்குறளை அதற்காக ஒரு மலம்னு சொன்னார்னு அர்த்தம் கிடையாது. இது வல்லவன் பாலாச வல்லவன் போன்றவர்கள் இதை சான்றுகளோடு விளக்கி இருக்கிறாங்க. அதனால எல்லாமே பெரியாருடைய கூற்றுகளை சந்தர்ப்ப சூழல் ஒட்டுமொத்த அதனுடைய அரசியல் போக்கு. ஏன் திருக்குறள் மாநாடுகள் அப்புறம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? திருக்குறள் மாநாடுகளை அவரே முன்னின்று நடத்துகிறார்.
ம். அதுல அதுல பெரியாருடைய இந்த மாற்றங்கள் எல்லாமே ஒரு தன்முனைப்பானது, இதுல எதுவுமே பொது பொது சிந்தனை அதெல்லாம் இல்லை, ஒரு தன்முனைப்புக்காக இந்த முரண்பாடுகள் அப்படின்றாங்கல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாங்க மொத்தத்தில் என்னன்னா, அவர் ஒரு ஊடுடைப்பு எடு ஏற்படுத்திய ஒரு அறிஞர். இப்போ புத்தருடைய கருத்துக்களெல்லாம் புத்தருடைய தன்முனைப்பான கருத்துக்களான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? இப்போ ஜைனருடைய மகாவீரருடைய கருத்துக்கள் தன்முனைப்பான, எல்லாருமே ஒரு சீடர்களோடு தான் இருக்கிறாங்க, சீடர்களோடு உரையாடுறாங்க, தங்களுக்கு முன் சென்றவர்கள்ட்ட இருந்து கற்றுக்கிறாங்க, பின் வருகிறவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அது போன்ற ஒரு இடம் பெரியாருடைய இடம். அவர் வந்து ஒரு ஜனநாயக அரசியல் இயக்கமாக உருவாக்கி அதில் எல்லாத்தையும் அதெல்லாமும் ஓரளவுக்கு செய்கிறார், அமைப்பு வேலைகள்லாம் செய்கிறாங்க, விவாதிக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவர் தான் சிந்தனைகளை முன்வைக்கிறார். முன்வைத்து அதில் இப்போ குத்தூசி குருசாமிக்கு பங்கு இருக்கு, அண்ணாவுக்கு பங்கு இருக்கு, அன்பு வேதாசலத்துக்கு பங்கு இருக்கு, எம்கேடி சுப்பிரமணியத்திற்கு பங்கு இருக்கு. இவ்வளோ பேர் சேர்ந்து தான் அந்த சிந்தனைகளை இறுதி வடிவம் கொடுக்குறாங்க. இப்போ த தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வர்றார். எழுத்து சீர்திருத்தத்தில் குத்தூசி குருசாமிக்கு பெரிய பங்கு இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, ஒன்றும் கிடையாது, குத்தூசி சொன்னதை தான் இவர் எடுத்து தன் பேரில் வச்சுக்கிட்டார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு இயக்கத்தில் இப்போ நான் இருக்கிறேன், என்னோட நாலு தோழர்கள் இருக்காங்கன்னா நம்ம ஒரு வேலைகளை பிரித்து எடுத்துக்கொண்டு செய்கிறோம். ஆனால் இறுதியில் இயக்கத்தின் பேரில் தான் அது வருது. இயக்கங்கும் போது இயக்கத்தினுடைய தனிப்பெரும் தலைவராக இருப்பவர் பெரியார் தான். அது எல்லோருமே ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அவர் பேரில் அது வருது. மற்றபடி அவர் இதை செஞ்சார், இதை செய்யலை, அதனால வேண்டி அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பெரியாரை பர்ஃபெக்ட் லீடர், பர்ஃபெக்ட் கைடு, ஒரு பர்ஃபெக்ட் ஹியூமன் பீயிங் என்று பார்க்க வேண்டாம். அவர் திடீர்னு ஒரு நாள் ஆகாயத்திலேருந்து வந்து உதித்தவர் அல்ல. அவரும் வந்து பல குறைகள் கண்டு குறைகளை களைந்து களைந்து ட்ரையல் அண்ட் எரர் தான் முன்னேறி வர்றாரு. சாமியாரா போயிடுறாருல, அவர் எத்தனையோ கட்டங்களை மாறி தானே வர்றாரு. உங்களுக்கு நீங்கள் இருபத்தி அஞ்சில் குடியரசு ஆரம்பித்தது உண்மையிலேயே அந்த பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்கம் அது. அதுலேயே என்ன பண்றாரு, பாஷாபிமானம், தேசாபிமானம், தெய்வாபிமானம் ஆகியவற்றை வளர்ப்பதற்குன்னு போடுறார். ஒரு துறவியினுடைய வாழ்த்து செய்தியை வெளியிடுறாங்க, அப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவர் கடவுளை நம்பினார். ஆமா, அப்போ தெய்வாபிமானம் தான் வச்சுக்கிட்டு இருந்தார், பாஷாபிமானம் தேசாபிமானம் வச்சுக்கிட்டு இருந்தார். இன்னொரு கட்டத்தில் எனக்கு இந்த மொழி பற்று, நாட்டுப்பற்று, இந்த பற்றெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் மானுடப்பற்று கொண்டவன் என்று அறிவிக்கிறார். அது இன்னொரு கட்டம். இப்படி பல செய்திகள் அவரிடம் மாறி வரக்கூடிய செய்திகள் இருக்கு. இறுதி வரைக்கும் சிலவற்றை மாறாமலே போயிருக்கலாம், அது வேறு செய்தி. நான் அடிக்கடி ஒன்று சொல்றது என்னன்னா, பெரியாருக்கு ஐம்பது வயதில் இருந்த சிந்தனை தெளிவுக்கும் தொண்ணூத்தி நாலு வயதில் இருக்கிற சிந்தனை தெளிவுக்கும் வேறுபாடு இருக்கா இல்லையா? வளர்ச்சி இருக்குல்ல, எத்தனையோ வற்றில் வளர்ச்சி இருக்கு. அந்த தொண்ணூத்தி நாலு வயதும் இன்னைக்கு அவர் உயிரோடு இருந்தாருன்னா அவருக்கு இன்னும் பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கும்ல. இப்போ அதை யார் செய்யணும்? அதை அவர் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அந்த கருத்துக்களின் அடிப்படையில் மேலும் மேலும் வளர்ந்து, அறிவியல் என்பது வளர்ந்து செல்லக்கூடியது. அறிவியல் எங்கேயும் தேங்கி நிற்பதல்ல. பெரியாரோடும் பெரியாரிய அறிவியல் முடிந்து போவதில்லை. மார்க்சோடு மார்க்சின் அறிவியல் முடிஞ்சு போகல, அல்லது கலீலியோவோடு கலீலியோவினுடைய இயற்பியல் முடிஞ்சு போகல, வளர்ந்து வருது. இப்ப இதுதான் உண்மையை தவிர இதுக்காக பெரியாரை வந்து முழுக்க முழுக்க அப்படியே ஒரு தெய்வ பிறவியா காட்டணுங்கிறதோ, அதுல எந்த மாற்றமும் திருத்தம் செய்ய முடியாதுங்கிறதோ அதெல்லாம் நம்முடைய நோக்கம். பெரியாரை வாசிக்க வேண்டும், மீள்வாசிப்பு செய்ய வேண்டும், செழுமைப்படுத்த வேண்டும். அதெல்லாம் செஞ்சாதான் பெரியார் உயிரோட்டமா இருப்பார். இல்லைன்னா அவரை கற்சிலையாக மாற்றி விட்டீர்கள் என்றால் அதனால சமூகத்துக்கு பயனில்லை என்றுதான் நம்ம சொல்றோம்.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.